நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ டிஎன்பிசிலேருந்து நிறைய நண்பர்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஷோ ஆயிருக்கும். மக்களே, எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் வந்திருக்கும். நீங்கள் group two group two A எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெசேஜ் ரிசீவ் ஆயிருக்கும். ரிசீவ் ஆகலைனாலும் ஒன்றும் இஷ்யூ இல்லை. இதில் என்ன சொல்ல வந்திருக்காங்க, என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டிஎன்பிஎஸ்சியோட ப்ரெஸ் ரிலீஸில் ஓகேங்களா, ப்ரெஸ் ரிலீஸ் விட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குரூப் டூ குரூப் டூ ஏக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதில் ஓகேங்களா, லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு ஒரு போஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, அதில் எத்தனை பேர் அந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண போஸ்ட்டை பார்த்தீங்கன்னு தெரியல. அதில் நானூற்றி முப்பத்தொன்பது போஸ்ட் லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா, அதற்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கணும்னா அந்த போஸ்ட், ஓகேங்களா, அந்த போஸ்ட்டுக்கு நம்ம எலிஜிபிளாக இருக்கணும்னா நம்ம பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி இதில் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டை டுவெல்த்தில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா, லெவன்த்து டுவெல்த்தில் நம்ம குரூப் எடுத்து படிப்போங்களா. ஸோ அதில் நம்ம பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி இதை படிச்சிருக்கணும். அப்படி படிச்சிருந்தா ஓகேங்களா, அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் நம்ம எலிஜிபிள். ஓகேங்களா, லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டருக்கு எலிஜிபிள் என்ன, நம்ம ஏதாச்சும் பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டை படிச்சிருக்கணும். ஓகேங்களா, வேற ஒன்றும் இல்லை. அப்படி நீங்கள் படிச்சிருந்தா ஓடிஆர்ல போயிட்டு ஓகேங்களா, ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குங்களா, டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்ல போனால் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குங்களா, அதில் போயிட்டு நீங்கள் இந்த மூணு சப்ஜெக்ட்ல ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்தில் படிச்சிருந்தீங்கன்னா, டுவெல்த்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுக்கணும். அப்படி நாங்கள் காமர்ஸ் குரூப் படித்தோம், ஹிஸ்ட்ரி குரூப் படித்தோம், இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் நோன்னு கொடுக்கணும். ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி மூணுத்துல ஏதாச்சும் ஒரு subject as one of the subject in H S C ஓகேங்களா, ஹையர் செகண்டரியில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எஸ்ன்னு ஓடிஆர்ல போயிட்டு அப்டேட் பண்ணணும். இல்லை நீங்கள் படிக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோன்னு அப்டேட் பண்ணிட்டு வர வேண்டியதுதான். ஓகேங்களா, என்னையிலேருந்து என்னை வரைக்கும்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து இருபத்தைந்து வரைக்கும். ஓகேங்களா, நைட்டு லெவன் ஃபிஃப்டி நைன் வரைக்கும் வித்தவுட் ஃபெயில். அவங்க என்ன அனு மெசேஜில் அனுப்பியிருக்காங்க பாருங்க, botany zoology as one of the subject in H S C. ஓகேங்களா, நீங்கள் போயிட்டு எஸ் ஆர் நோ அப்படின்னு ஓடிஆரில் அப்டேட் பண்ணோம். ஆன்லைன் அப்ளிகேஷன் வித்தவுட் ஃபெயில். ஓகேங்களா, ஸோ நீங்கள் வித்தவுட் ஃபெயில் யாருமே இதை பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ நாளையிலேருந்து போர்ட்டல் ஓப்பன் ஆகும். நண்பர்கள் போயிட்டு இதை எஸ் ஆர் நோவா அப்படின்றத மட்டும் நீங்கள் ஓடிஆரில் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, எதற்காக லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் கிரேட் இந்த போஸ்ட்டை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, அதற்காக அவங்க கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, யாரும் பயப்பட வேண்டாம். ஓகேங்களா, வேற எந்த அப்டேட்டும் இல்லை. இது ஜஸ்ட் நம்ம ஓடிஆரில் போயிட்டு இந்த சப்ஜெக்ட் படிச்சிருந்தா எஸ்ன்னு கொடுக்கணும், இல்லாட்டி நோன்னு கொடுங்க. ஓகேங்களா, இது புதுசாக ஆட் பண்ணியிருக்கிற அந்த வேகன்சியில் வர போஸ்ட். ஓகேங்களா, லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா, இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் இந்த சப்ஜெக்ட்லாம் படிச்சிருந்தா மட்டும்தான். ஓகேங்களா, அதற்காக தான் என்ன கேட்டிருக்காங்க, இதுலேயே சொல்லியிருக்காங்க பாருங்க, relating to the post livestock inspector grade two. ஓகேங்களா, குரூப் டூவில் இந்த போஸ்ட்டுக்காக கேட்குறாங்க. ஓகேங்களா, மற்றபடி வேறு எதுவும் நம்ம பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. எல்லாருக்குமே இந்த மெசேஜ் வரும். வரலனாலும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு போயிட்டு நீங்கள் குரூப் டூ எக்ஸாம் எழுதி இருந்தாலே நீங்கள் போயிட்டு என்ன பண்ணணும், அதை போயிட்டு அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் மெசேஜ் வருது வரல சில டைம் ஓகேங்களா தவறுதெல்லாம் வராமல் கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்துடும். மேபி வராமல் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு ஜஸ்ட்டு உங்கள் ஓடிஆரில் போயிட்டு எஸ்ஆ நோவா அப்படின்றத மட்டும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் பயப்பட வேண்டாம். ரொம்ப நார்மலான ஒரு அப்டேட் தான். ஸோ எல்லாரும் பண்ணிவிடுங்க. இரண்டு நாட்கள் இருக்குது. ஓகேங்களா? மூன்று நாட்கள் இருக்குது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஓகேங்களா, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, நான்கு நாட்கள் இருக்குது. நண்பர்கள் வித்தவுட் ஃபெயில் எல்லாரும் போயிட்டு என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகேங்களா? நன்றி.